இலவசமாக கண்ணுக்கு மருந்து விடும் நிகழ்வு எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த குண்டலப்பள்ளி பஞ்சாயத்திற்குட்பட்ட கோக்கலூர் போஸ்ட் குடிப்பள்ளி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சென்றாய சுவாமி திருக்கோவில். இத்திருக்கோவிலானது சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இத்திருக்கோவிலில் ஒவ்வொரு மாதமா இயற்கையாகவே கண்ணுக்கு இலவசமா மருந்து விடும் நிகழ்வு நடைபெற்று வருது. இந்த மாதம் ஜனவரி பதினொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை எட்டு மணி முதல் மருந்து விடும் நிகழ்வு நடைபெற உள்ளது. இதுல காலையில வர அனைவருக்குமே காலை உணவும் கோவில் நிர்வாகம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மருந்து வீட்டு மதியம் வீட்டுக்கு போறவங்களுக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மருந்து விடுவதனால் ஏற்படும் நன்மைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண் நமைச்சல், கண் அரிப்பு, கண் புகைச்சல் மற்றும் தோல் நோய்கள், பெண்களுக்கான மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் இந்த இலவசமா மருந்து விடும் நிகழ்வுனால பலனடையுதா இங்க வரவங்க எல்லாம் சொல்றாங்க. எனவே நீங்களும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு உங்களை பொதுமக்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ சென்றாய சுவாமி திருக்கோவில், குடிப்பள்ளி.